பதினஞ்சு வருஷம் ஐபிஎல் ரெக்கார்ட்ஸ் பிரேக் ஆகிற மாதிரி பல சம்பவங்கள் இன்னைக்கு ஐபிஎல் ஆக்ஷன்ல நடந்திருந்துச்சு. அஃப்கோர்ஸ் எல்லாருமே பார்த்துருப்பீங்க ஹெட்லைன்ஸ். மிச்சல் ஸ்டார்க் மேக்கிங் இருபத்தி நாலு புள்ளி எழுபத்தஞ்சு கோடி, அன்எக்ஸ்பெக்டட். பட் இதே கேகேஆர் தான் ஒரு கட்டத்தில் பேட் கமின்ஸுக்கு சம் ஃபோர்டீன் ஆட் க்ரோர்ஸ் கொடுத்தாங்க கரெக்டாக சில வருஷம் முன்னாடி. So they were known for that. இந்த ஆக்ஷன் எதிர்பார்க்கும் போதே நம்மளுக்கு தெரியும் கமின்ஸ் அவ்வளோ போவார், ஸ்டார்க் அவ்வளோ போவார், டெரில் மிச்சல் அவ்வளோ போவார்னு. பட் இந்தந்த டீமுக்கு தான் போவார்னு எதிர்பார்த்தோமா? இதெல்லாம் ஸ்மார்ட் பைஸா இல்லை ஓவர் ரேட்டட் ஸ்டஃப்ஸா அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து going to look at it. Top buys ஒரு ஏழு எடுத்து வச்சிருக்கேன். ஸோ அந்த ஏழில் டு பெகின் வித் நான் வந்து ஸ்டார்க்குக்கு முன்னாடி கமின்ஸை ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறேன். பேட் கமின்ஸை வந்து எஸ்ஆர்ஹெச் இருபது புள்ளி ஐம்பது கோடிக்கு எடுத்தாங்க. கரெக்டாக யாரோட ஃபைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெவியாக கடைசி வரைக்கும் வந்தது ஆர்சிபி தான். ஸோ ஆர்சிபிக்கா இல்லாட்டி வந்து எஸ்ஆர்ஹெச்க்கா பேட் கமின்ஸ் அப்படிங்கிறத வச்சு பெரிய டீலிங் போச்சு. அது சே ஒன் திங், இதுக்கு எங்க உங்களுக்கு ஒரு புஷ் கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா சில ஸ்மார்ட் பைஸ்னால தான், டு பி வெரி ஹானஸ்ட். ஏன்னா இப்போ முதல்ல டிராவிஸ் ஹெட் வந்து ஒரு சிக்ஸ் பாயிண்ட் சம்திங் க்ரோருக்கு அவங்களுக்கு போயிடுறாரு அப்படிங்கிறது அன்எக்ஸ்பெக்டட் ஒன்று கரெக்டா. ஏன்னா அவர் ஒரு வேர்ல்ட் கப் ஹீரோ, செமிஃபைனல் ஃபைனல்ல பிளேயர் ஆஃப் the match வரதான் என்னன்னு உங்களுக்கே தெரியும் கரெக்டா. அப்படி இருக்க ஒருத்தரை வந்து கொஞ்சம் ஒரு ஒரு ஸ்டீல்னு கூட சொல்லலாம், அந்த மாதிரி ரேட்ல நீங்க கொடுத்துட்டீங்கன்னா அகைன் அவங்களுக்கு பர்ஸ் அமௌண்ட் மிச்சம் நிறைய இருக்கு. ஸோ பேட் கமின்ஸ் மேல தைரியமா பணம் செலுத்த முடிஞ்சுது. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா அவங்களுக்கு ஒரு அவசியம் இருக்கு பேட் கமின்ஸ் மாதிரி ஒரு பவுலர். ஆனா அதை விட பெரிய அவசியம் எஸ்ஆர்ஹெச்க்கு என்னன்னா ஒரு ஸ்பின்னர். அது எதிர் ஓவர்சீஸா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த ஸ்பின்னர் அவங்க எப்படி எடுக்கிறாங்கன்னா வனிந்து ஹசரங்காவை பேஸ் பிரைஸ்க்கு எடுக்கிறாங்க, டிராவிஸ் ஹெட்டை எதிர்பார்த்ததை விட ரொம்ப கம்மி விலைக்கே எடுக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு குஷனா அமையுது. பேட் கமின்ஸ் மேல ஃபுல் ஃப்ரீடம் செலுத்த முடியுது. ஆர்டர் மாறி தான் வந்துச்சு. பட் ஆனால் பாருங்க, சில டீம்ஸ் கொஞ்சம் புஷ் பண்ணிருக்கலாம், லேட்டர் ஹசரங்கா அவங்களுக்கு புஷ் பண்ணிருக்கலாம். அப்படி பண்ணும்போது ஆக்சுவலாக அவங்க கொஞ்சம் தடுமாறி இருக்க முடியும். But anyhow it happen the way how they expected. Pat கமின்ஸை இருபது புள்ளி ஐம்பது கோடி கொடுத்து எடுத்திருக்காங்கன்னா ரெண்டாவது ரீசனும் இருக்க முடியும், கேப்டன்ஷிப் மெட்டீரியலாகவும் அவர் இருக்கலாம். மேபி எய்டன் மர்க்ரம் வேண்டாம், ஒரு வேர்ல்ட் கப் வின்னிங் கேப்டனை யூஸ் பண்ணலாமே அப்படின்னு அவங்க நினைச்சாங்க அப்படின்னா would be a good choice. நீங்கள் அந்த இருபது புள்ளி ஐம்பது கோடியை நான் பெருசாக பார்க்க மாட்டேன். ஏன்னா அவ்வளோ தூரத்துக்கு ஃபைட் பண்ண இன்னொரு டீம் இருந்துச்சு ஆர்சிபி, அவங்களுக்குமே பேட் கமின்ஸ் ரொம்ப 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 தேவை. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்களுக்கு கிடைக்கல, எஸ்ஆர்ஹெச்க்கு கிடைச்சிருக்காரு. ஸோ ஒர்த்தா இல்லையா அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா, see end of the day ஐபிஎல்ல ஒரே விஷயம் தான், பிளேயர் வந்து ரெண்டு பாயிண்ட் எடுத்து கொடுக்குறாரா இல்லையா. உங்களுக்கு மேட்சை கான்ட்ரிபியூட் பண்ணாரு, த்ரீ பியூட்டிஃபுல் விக்கெட்ஸ் எடுத்தாரு, நியூ பால்ல அருமையான அவுட் ஸ்விங் போட்டாரு, ரெண்டு பாயிண்ட் வந்ததா இல்லையா. அந்த ஆஸ்பெக்ட்ஸ்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னா எஸ்ஆர்ஹெச்சோட ஸ்குவாட்ல மற்ற பிளேயர்ஸ் எடுக்கிறதுக்கு பிரச்சனையா இது அமையாததுனால it was a decent purchase for them. டெஃபினட்டா இது உங்களுக்கு ஒரு பெரிய சிக்கலா இருக்க போறது கிடையாது. It's gonna work. But Pat Cummins points எடுத்து கொடுப்பாராங்கிறத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இப்போ அந்த டாப் பைக்கு வருவோம். மிச்சல் ஸ்டார்க்குடைய Kolkata Knight Riders by I P L வரலாறுலேயே இருபது கோடிக்கு எந்த பிளேயரும் போனதில்லை, அது பேட் கமின்ஸுக்கு நடந்துச்சு.
அப்போவே எல்லாரும் எதிர்பார்த்தது என்னன்னா, ஓகே நான் எதிர்பார்த்தது என்னன்னா, கமின்ஸ் அவளுக்கு போயிட்டாரு, அதனால அதே ரேஞ்சுக்கு இன்னொரு பிளேயர் போக மாட்டார். ரெண்டு பேர்ல யார் ஃபர்ஸ்ட் வர்றாங்களோ அவங்க நல்ல ரேட்டுக்கு போவாங்க நான் நினைச்சேன். கமின்ஸ் போனார். ஆனா எனக்கு என்ன சர்ப்ரைசிங்னா, இதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறமா மிச்சல் ஸ்டார்க் வந்தும் அவர் கமின்ஸை சர்ப்ரைஸ் பண்ணி இருபத்தி நாலு புள்ளி எழுபத்தஞ்சு கோடிக்கு போனது பெரிய சர்ப்ரைஸா இருந்துச்சு. அண்ட் ஃபார் கொல்கட்டா நைட் ரைடர்ஸ் அவங்களுக்குமே ஃபாஸ்ட் பவுலர் டிமாண்ட் அப்படிங்கிறது இருந்துச்சு. அகைன் ஸ்டார்க்குமே நிறைய முயற்சிகள், ரைட்டிங் ஸ்டார்டிங் ஃப்ரம் மும்பை இந்தியன்ஸ்லேருந்து கடைசி வரைக்கும் போராடினது குஜராத் டைட்டன்ஸ் தான். அவங்களுக்கு அதுக்கான தேவை இருக்கும். ஜாஷ் லிட்டில் பயன்படுத்தியிருக்காங்க இதுக்கு முன்னாடி. அல்ஜாரி ஜோசப் கிடையாது அப்படிங்கிறதுனால அந்த ஓவர்சீஸ் ஸ்லாட்டுக்கு அவங்க ட்ரை பண்ணாங்க. But unfortunately didn't happen. Kolkata Knight Riders grabs Mitchell Starc for this price of twenty four point seven five. எனக்கு என்னன்னா, கமின்ஸ் நல்லாவே பேட்டிங் ஆடுவார், ஸ்டார்க் ஆட மாட்டார் நான் சொல்ல. But for T twenty pressure situation I'm not sure ஸ்டார்க்கை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாமா பேட்டிங்லன்னு தெரியல. ரெண்டாவது விஷயம், ஸ்டார்க் இன் இந்தியன் கண்டிஷன்ஸ் இந்த வேர்ல்ட் கப்ல செமையா பண்ணார் செமிஃபைனல், ஃபைனல். பட் ஓவராலாக ஸ்டார்க் இன் இந்தியன் கண்டிஷன்ஸ் வந்து I'm not a big fan of that. ஏன்னா இந்தியன் பிரீமியர் லீக்ல நம்ம காலகாலமாக பார்த்து வளர்ந்தது என்னன்னா, ஒரு ஐம்பது லட்சத்துக்கு எடுக்கிற ஒரு ஃபாஸ்ட் பவுலர் வந்து மேட்சை மாற்றி கொடுத்துருவாரு. இந்தியன் பர்ஃபார்மன்ஸ்க்கு அவ்வளோ வேல்யூ இருந்திருக்கு. அதனால ஸ்டார்க் ஒரு உலகத்தரம் வாய்ந்த பவுலர் அப்படிங்கிறது எனக்கு மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் இந்தியன் பிரீமியர் லீக்கோட அந்த சர்க்கிள், அதாவது ஓப்பனாக கேட்குறேன், ரெண்டு பாயிண்ட் எடுத்து கொடுப்பியா, ரெண்டு பாயிண்ட் கொடு, அவ்வளோதான் எல்லா டீமோட நோக்கமும். ரெண்டு பாயிண்ட் நீ எடுத்து புடி கொடுப்பியா அப்படின்னு கேட்டால் அவங்களுக்கு ஒரு ரிங்கு சிங் எடுத்து கொடுக்குற அளவுக்கு, அவங்களுக்கு ஒரு வெங்கடேஷ் ஐயர் எடுத்து கொடுக்குற அளவுக்கு ஸ்டார்க்கால பண்ண முடியுமானா எனக்கு தெரியல. ஓகே ஓகே ஹானஸ்ட்லி அவங்க அளவுக்கு பண்ண முடியும். பட் இவ்வளோ பெரிய ப்ரைஸில் அதை பண்ணும்பொழுது மேபி அது if ifs and பட்ஸ்குள்ள தான் எனக்கு கொண்டு போகுது. இது கேகேஆரோட பெர்ஃபார்மன்ஸை பொறுத்து தான். அது எல்லாத்தையும் தாண்டி கௌதம் கம்பீருங்கிற மனுஷனை I'm a big fan of him. So அவர் மேலே இருக்க நம்பிக்கை. அண்ட் அது வரைக்கும் குஜராத்தே ட்ரை ட்ரை பண்ணியிருக்குன்னா would be a good purchase அப்படின்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், இது மட்டும் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நெக்ஸ்ட் தேர்ட் பை வந்து எனக்கு ரொம்ப இம்ப்ரெசிவாக தெரிஞ்ச ஒரு பை. Not just நான் ஒரு தமிழ் பையன், நான் எங்கள் சேனலில் உட்காந்து பேசிட்டு இருக்கேங்கிறதுனால கிடையாது. சிஎஸ்கேவோட டெரில் மிச்சல் ஸ்டீல். ரெண்டு விஷயம். முதல் விஷயம் என்ன அப்படின்னா, லைம் லைட் கிரிக்கெட்டர்ஸ்க்கு அதிகம் ஃபோக்கஸ் பண்ணாத ஒரு டீமாக தான் நான் எப்பயுமே சிஎஸ்கேவை பார்த்துருக்கேன். ஏன்னா ஒரு ப்ரெடிக்டராக ஒரு ஆதங்கம் இருக்கும் தெரியுமா, லைம் லைட்ல இருக்காரு, சிஎஸ்கேக்கு தேவையான ஸ்கில் இருக்கு, எடுப்பாங்க, தொடக்கூட மாட்டாங்க, போவே மாட்டாங்க. என்னடா அந்த டீம்னா அவங்க ஒன்று அன்பிரடிக்டபிளாவே பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே நான் சிஎஸ்கேவை ப்ரெடிக்ட் பண்றதே நிறுத்திட்டேன், அதாவது ஓப்பன் ப்ரெடிக்ஷன் பண்றதுக்கு. பட் இந்த இடத்துல வந்து ஒரு ஒரு ஃபேன் ஆஃப் சிஎஸ்கேவும் சொன்னா டெரில் மிச்சல் சிஎஸ்கேக்கு வருவாரு, டெரில் மிச்சல் சிஎஸ்கேக்கு வரணும்னு ஃபேன்ஸோட குரல் சிஎஸ்கேக்கு கேட்டிருக்கு. டெரில் மிச்சலுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. ஈவன் ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம் இருக்கு டெரில் மிச்சல் வந்து சிஎஸ்கேவோட ஸ்கீம் ஆஃப் திங்ஸ்ல இல்லை இனிஷியலாக ட்ரை பண்ணாங்க. ஏன்னா வேற வேற டீம்ஸ் வந்து போட்டி போட்டுட்டு இருந்தாங்க. திடீர்னு ஒரு பிரேக் அப்புறம் திரும்பவும் சிஎஸ்கே உள்ள குதிச்சு somehow they manage to get with Daryl Mitchell. Daryl மிச்சோட சேவை சிஎஸ்கேக்கு அவசியம் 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 தேவை. எனக்கு ஒரு கொஸ்டின் தான் என்னன்னா, டெரில் மிச்சல் வந்து வான்கடே மாதிரி மும்பை இந்தியன்ஸ்க்கு போகணும்னு நான் சொல்லலை, ஆனா வான்கடே மாதிரி ஒரு பேட்டிங் பிச்சுக்கு போனால் அவரோட ஐபிஎல் கரியர் கிராஃப் டிஃப்ரெண்டா இருந்திருக்குமோ அப்படிங்கிறது என்னோட ஒரு சின்ன எக்ஸ்பெக்டேஷன். பார்க்கலாம் செப்பாக்கில் எப்படி சர்வே பண்ணுறாரு. போன வருஷம் செப்பாக் ரொம்பவே பேட்டர்ஸ் பெட்டராக இருந்துச்சு. அப்படி இருந்தால் he would be a great addition for the side. பெரிய பெரிய சிக்ஸஸ் அடிப்பார். அதனால பவுண்டரி ரோப் டிஸ்டன்ஸ் அவருக்கு பெரிய பிரச்சனை கிடையாது. மேட்ச் ஃபினிஷர் கிடைச்சிருக்காரு சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு. ஓகே, கிரவுண்ட் டைமென்ஷன்ஸ் பற்றி பேசும்போது அடுத்த பிக் பர்ச்சேஸ்மே எனக்கு அந்த மாதிரி ஒரு பிளேயராக தான் இருந்தார். ஹர்ஷல் பட்டேலை வந்து பிபிகேஎஸ் எடுத்தாங்க பதினோரு புள்ளி எழுபத்தஞ்சு கோடிக்கு. இதில் என்ன ஒரு சர்ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனிஷியலாக சிஎஸ்கேவுமே ட்ரை பண்ணாங்க. எனக்கு சிஎஸ்கே ஒரு போகணுன்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. ஒரு ஒரு சிம்பிள் ரீசன், பெரிய கிரவுண்டு, ஸ்லோ பவுலருக்கு சப்போர்ட் பண்ணும். அதை நம்ம கண் கூட பார்த்துருக்கோம். ஓகே, இவர் செப்பாக்கில் இவ்வளோ நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாருன்னு. ஸோ எல்லாமே ஒர்க் ஆகுது கரெக்டாக. சிஎஸ்கே ட்ரை பண்ணுறாங்க, இவர் செப்பாக்கில் பெர்ஃபார்ம் பண்ணுறாரு, வந்துருவாருன்னு. அப்புறம் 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 டீம்ஸ் ட்ரை பண்ண ட்ரை பண்ண ஒரு பயம் வந்துச்சு. ஓகே, சிஎஸ்கே இல்லைனாலும் ஜிடி இல்லாட்டி பிபிகேஎஸ் போனால் ஓகே, ஏன்னா கொஞ்சம் கிரவுண்டு பெருசு, அவர் ஸ்லோ பால் போட்டு சமாளிச்சிருவாருன்னு நான் எதிர்பார்த்தேன். ஆஸ் ஆஃப் எக்ஸ்பெக்டட் பிபிகேஎஸ் போயிருக்காரு. ஒரே ஒரு விஷயம்தான், டெரில் மிச்சலுக்கு சொன்ன மாதிரியே தான் இவர் வந்து பிபிகேஎஸ் ஒரு ஒரு பயங்கர flat track, anybody could bat better. Dimension ஒன்று தான் பவுலருக்கு அங்கே சப்போர்ட். அங்கே ஹிட் the tech bowlers ஓரளவு சர்வே பண்ணலாம் ரபாடா மாதிரி. பட் ஹர்ஷல் பட்டேல் என்ன பண்ண போறாருங்கிறத நான் சர்ப்ரைஸாக வெயிட் பண்ணி பார்க்கணும்னு நினைக்கிறேன். பட் அவருடைய பொட்டன்ஷியலுக்கு அந்த ரெண்டு பாயிண்ட் ஃபேக்டருக்கே வரேன். ரெண்டு பாயிண்ட் கொடுப்பேன், ஆனால் தாராளமாக கொடுப்பேன். அப்படிப்பட்ட பிளேயர் தான் ஹர்ஷல் பட்டேல். அதனால I say it's good buy for them. நம்ம இன்னொரு பதினோரு கோடி பிளேயர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அல்சாரி ஜோசப் பதினோரு புள்ளி ஐம்பது கோடிக்கு போயிருக்காரு. ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் எடுத்தாங்க. பேட் கமின்ஸுக்கு ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி விட்ட ஒரு டீம் முதல் ரெண்டு செட் முடிகிற வரைக்கும் ஒரு பிளேயர் கூட எடுக்காம இருந்தாங்க. And then they came into the action. ஒரு ஒரு நல்ல பிளேயர்னு சொல்லலாம். ஏன்னா அல்சாரி ஜோசஃபை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு லைம் லைட் கிரிக்கெட்டரா ஜிடிக்கு இருந்தது இல்லைனா கூட மிடில் ஓவர்ஸ்ல வந்து போடுவார், ஒரு மாதிரி பேலன்சிவா கொண்டு போனாரு. இப்போ ஆர்சிபி மாதிரி ஒரு சைடுக்கு ஹெசல்வுட் கிடையாது, நிறைய ஃபாஸ்ட் பவுலர்ஸை வெளியே தள்ளினதுனால டெஃபினட்டா அல்சாரி ஜோசப் மாதிரி ஒரு பவுலர் வேணும். அதுக்காக இவ்வளோ புஷ் பண்ணலாம். கம்மின்ஸுக்காக இருபது கோடிக்கு மேலே போகும்போது அல்சாரிக்காக பதினோரு புள்ளி ஐம்பது கோடிக்கு போகிறது பெரிய மைனஸாக படல. சிராஜோடு சேர்ந்து அல்சாரி ஜோசப் மாதிரி ஒரு பவுலர் ஒர்க் பண்ணும்பொழுது அவர் ஒர்க் பண்ண வேண்டிய இன்னொரு விஷயம், ஒரு சின்ன கிரவுண்ட்ல எப்படி சர்வை பண்ணணும் அப்படிங்கிறத கத்துக்கிட்டாருன்னா இது ஒரு டெட்லி பவுலிங் லைனப்பாக இருக்கும். Under Alzarri Joseph and of course Mohammed Siraj ஒரு நல்ல சரௌண்டிங் ஃபார்ம் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். மற்ற பர்ச்சேஸ் பொறுத்து நம்ம எல்லா டீமுக்கும் தனித்தனி வீடியோஸ் போட தான் போகிறோம். But as of now top பிக்ஸ்ல இது ஒரு நல்ல பிக்குன்னு சொல்லலாம். ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே stars, world cup winning captain, உலகத்தரம் வாய்ந்த பவுலர்ஸ் எல்லாமே பார்த்தோம்ல. ஒரு அன்கேப்டு பிளேயர் பெரிய ப்ரைஸுக்கு ஆஸ் ஆஃப் now, ஏன்னா இன்னும் கூட நடந்துட்டு தான் இருக்கு, இனிமே கூட மாறலாம். பட் நான் இந்த வீடியோ பண்ணுற இந்த நேரத்தில் இந்த லிஸ்ட்டில் இதுக்கு அடுத்து வரக்கூடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேவால எட்டு புள்ளி நாற்பது கோடிக்கு எடுக்கப்பட்ட சமீர் ரிஸ்வி. ஆப்வியஸ்லி நிறைய பேருக்கு இவரை பற்றி தெரிஞ்சிருக்கும். யூபி டி டுவெண்ட்டி லீக்ஸ்லேயா இருக்கட்டும், அந்த யூபி சர்க்கிளில் இவருக்கு அவ்வளோ ரெப்புடேஷன் இருக்கு. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா டெல்லி கேபிட்டல்ஸ் அவ்வளோ ஹார்டாக இவருக்கு ட்ரை பண்ணாங்க. For one simple reason for both the sides, ஸ்பின்னர்ஸை நீட்டாக டேக் ஆன் பண்ணுவார். ஃபுட் ஒர்க் அவ்வளோ நீட்டாக இருக்கும். ஸ்டெப் அவுட் பண்ணுவார், நின்று அடிப்பார். அந்த ஷேவாக்கோட ரெசம்பிளன்ஸ் ஸ்பின்னர்ஸ் அட்டாக் பண்ணும்போது இருக்கும். ஒரு ட்ரெடிஷ்னல் இந்தியன் பேட்டிங் சொல்லலாம். ரொம்ப ஸ்டைலிஷ் அப்போல்லாம் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண வேண்டாம்.
க்ளீன் அண்ட் கிறிஸ்பாக அடிக்கக்கூடிய ஒரு பேட்ஸ்மேன். இன்னைக்கு டேட்டுக்கு அது தேவை. ரெண்டாவது விஷயம், ஸ்பின்னர்ஸை கரெக்டாக ஹேண்டில் பண்ணும். ரெண்டுமே இருக்கிறதுனால he can survive in Chennai. ஒருவேளை அந்த சிவம் துபே ஸ்பாட்டு கூட அவரை யூஸ் பண்ணலாம். லைக் ஃபார் லைக் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. ஆனால் சமீர் ரிஸ்வி யூஸ் பண்ணணும்னா அந்த இடத்துல யூஸ் பண்ணலாம். யூஸ்வலாக நம்பர் த்ரீ ஆடக்கூடிய ஒரு பிளேயரும் கூட ஒரு நல்ல பர்ச்சேஸ். இந்த மாதிரி ஒரு பிளேயரை வந்து அவ்வளோ பெரிய ஃப்ரான்ச்சைஸ் எடுக்கும் போது ஒரு லைம் லைட் கிடைக்கும். டெல்லியும் ட்ரை பண்ணாங்க. பட் சிஎஸ்கேக்கு இது ஒரு நல்ல டேக்காக இருந்துச்சு. இன்ஃபேக்ட் நிறைய நல்ல பர்ச்சேஸ் அவங்க பண்ணாங்க. ஷர்துல் தாக்கூர் திரும்ப எடுத்ததாக இருக்கட்டும், ரச்சின் ரவீந்திராவை எடுத்ததாக இருக்கட்டும், ஈவன் மும்பை இந்தியன்ஸ் கூட ரொம்ப ஸ்மார்ட்டாக பண்ணாங்க. ஷ ஒரு கோயிட்ஸை எடுத்ததாக இருக்கட்டும், மதுஷங்கா சூப்பராக டீம் செட் பண்ணி கொடுத்துருக்காங்க மும்பை இந்தியன்ஸ்க்கு. One of the strong teams to watch out for. But தனி வீடியோவில் அது எல்லாத்தையும் டீட்டெயில்டாக பார்ப்போம். நான் ஃபைனல் மேன் இந்த லிஸ்ட் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷாருக் கான் பிபிகேஎஸ்ஆல ரிலீஸ் பண்ணப்பட்டார். நைன் ஆட் க்ரோஸ், ஓகேவா? இப்போ அவரை ரிலீஸ் பண்ணும்போதே எல்லாரும் பேசினதுன்னா அவர் திரும்பி உள்ள போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் பஞ்சாபுக்கேங்கிறதா கரெக்டாக. அதே மாதிரி பஞ்சாபும் ட்ரை பண்ணாங்க. பட் ட்விஸ்ட் எங்கேருந்து வந்ததுன்னா குஜராத் டைட்டன்ஸ் ஹெவியாக ட்ரை பண்ணாங்க ஷாருக் கானுக்கு. ஸோ ஒரு பாயிண்ட் வரைக்கும் ஃபைட் பண்ண பஞ்சாப் at some point of time அவங்க வந்து லெஃப்ட் பண்ணிட்டாங்க. ஏழு புள்ளி நாற்பது கோடிக்கு ஷாருக் கான் குஜராத் டைட்டன்ஸால எடுக்கப்பட்டிருக்காரு. Gujarat Titans a team to look for the future மாதிரி இருக்கு. இப்போ உங்களுக்கு சுப்மன் கில் கேப்டனு, சாய் சுதர்ஷன் ஒரு டாப் பேட்டரா உள்ள இருக்காரு, ஷாருக் கான் உள்ள வந்துட்டார். Look at this, Indian future stars இந்த டீம்ல இருக்காங்க. So Gujarat Titans are really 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 impressive. And P B K S இதுக்கு இந்த பிளேயரை விடாமே இருந்திருக்கலாங்கிற மாதிரி கூட மைண்டில் ஓடி இருக்கலாம். எனிவே ஷாருக் கான் வந்து ஏழு புள்ளி நாற்பதுக்கு போயிருக்காரு. ஆல்மோஸ்ட் எல்லா பைஸுமே எனக்கு ஓகே. நான் நம்பர்ஸ் வச்சு பார்க்க மாட்டேன். ஏன் அவங்க அவ்வளோ கோடிக்கு போகிறாங்கன்னா இன்னொரு ஆள் அதுக்கு அவ்வளோ ஃபைட் பண்ணுறதுனால தான் போகிறாங்க. டீம் வரும்போதே இவளுக்கு இவ்வளோ கோடின்னு மைண்டில் வச்சுட்டு வரல. அந்த டீம் சாட்டிஸ்ஃபைனா நமக்கு ஓகே தான். பட் என்னன்னா அகைன் டீம்ஸ் மைண்டில் வச்சுக்கிறது ஒன்றே ஒன்று தான், ரெண்டு பாயிண்ட் எடுத்து கொடுப்பியா, என் ஹோம் கிரவுண்டில் நீ நல்லா விளையாடுவ, ரெண்டே விஷயம் தான். ரெண்டு பாயிண்ட் எடுத்து கொடுக்குற வரைக்கும் இந்த பைஸ் எதுவுமே ஃபெயில் ஆக போகிறது இல்லை. பட் எஸ், பொறுத்து இருந்து பார்ப்போம். ஃபுல் ஆக்ஷன் முடிஞ்சதுக்கு பிறகு நம்ம வந்து தனிப்பட்ட டீம்ஸோடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு, அவங்களோட அன்கேப்டு பிக்ஸ் எப்படி இருந்துச்சு, எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா டீட்டெயில்டாக பார்ப்போம். சமீர் ரிஸ்வி பற்றியும் நிறைய விஷயங்களை பார்ப்போம்.